நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து பார்த்துட்டிங்கன்னா 30 அடி அகலம் 40 அடி நீளத்தோட அளவு கொண்ட 2.75 சென்ட்டுங்க. பாருங்கள், எல்லாம் சுற்றி எல்லாம் குடியிருப்புங்க. மேற்கு பார்த்த சைட்டுங்க இது. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா கவுந்தப்பாடியிலேருந்து கோபி போகிற வழி பைபாஸுக்கு ரொம்ப நியருங்க. இப்போ நம்ம பார்க்குறது பைபாஸுங்க. ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப நியராக இருக்குங்க இந்த இடம். மேற்கு பார்த்த சைட்டுங்க. அகலம் வந்து பார்த்திங்கன்னா 30 அடிங்க. இந்த இடம் தாங்க. இந்த இடம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அகலம் 30 அடிங்க. நீளம் வந்து பார்த்துட்டிங்கன்னா 40 அடி. 1200 சதுரடிங்க மொத்தம். அதாவது 2.75 சென்ட்டுங்க. இந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா பார்ட்டி வந்து 8.5 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. ஒரு சென்ட்டு வந்து 8.5 லட்ச ரூபா சொல்கிறாரு. ஸோ உடன்கரை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நம்ம பேசிக்கலாம். சுற்றியுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாம் வீடு தான். எல்லா வீட்லேயும் குடியிருக்காங்க. எல்லாம் ஃபேமிலி இருக்கிற ஏரியா தான். ஸோ அது தாராளமாக நம்ம இடம் வாங்கி வீடு கட்டி நம்மளும் இருக்கலாம். சேஃப்டியான இடம் தான். பைபாஸ் நியராக இருக்கனால நமக்கு எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. இந்த இடம் வேணுங்கிறீங்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9025368685.